உட்காருங்க.
ஒரு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருந்தால் அப்புறம் பேச முடியாது. உங்களுக்கு விளக்கம் சொல்லணும்.
பெரியம்மா கீழே இறங்கிடுங்க. கீழே இறங்கி ஒரு கீழே இறங்கிருங்க. நிற்கிறே நிற்கிறேன், கீழே இறங்கிருங்க. ஒரு ஸ்டெப் உட்காருந்தா உள்ள உட்காருங்க. சுண்டுதல யாரும் நிற்காதீங்க. ஏறுமா உட்காருமா. என்னால் அவ்வளோ நேரம் அமைதியாக இருக்க முடியாதுன்னா எந்திரிச்சு இப்போ வெளில கிளம்பிடுங்க. உள்ள உட்காந்து பேசியிருக்காதீங்க. ஃபோன் வந்துச்சுன்னா முக்கியமான கால் பேசியே ஆகணும் அப்படின்னா எடுத்துட்டு போய் வெளியிலே பேசிட்டு வாங்க. இல்லை அதை விட பத்தியம் முக்கியம்னா பத்தியத்தை கேட்டுங்க. நீங்களே பத்தியம் முக்கியமா ஃபோன் கால் முக்கியமான முடிவு பண்ணிக்க உங்கள் சாய்ஸ் தான். சொல்லிக்கிறீங்களே திடீர்னு உள்ளே பேசினீங்கன்னா நீங்கள் பேசினீங்கன்னா பக்கத்தில் கேட்டுருப்பாங்க, அவங்க டிஸ்டர்பன்ஸ் வரும். சரி இங்கே வருமா, உட்காருமா, உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா.
வர சொன்னாருங்க. நில்லுங்கம்மா.
எதுவாக இருந்தாலும் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வாங்க.
ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வெயில் நீ கறி பார்க்கலாம், பத்தியத்தை கிழங்கு, அப்புறம் கறி பார்க்கலாம்.
எதுவாக இருந்தாலும் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வாங்க. உட்காருங்க, உட்காரு, உட்காருங்கய்யா. பஸ் வழி விட்டுட்டு வந்துருங்கம்மா. யாராவது போய் ஒரு நாளைக்கு குளிச்சுட்டு தான் பத்திய சாப்பாடு சாப்பிடணும். யாரும் குளிக்காம சாப்பிடாது. எவ்வளவு காய்ச்சல், சளி, இருமல், திகை, ஈசம் இருந்தாலுமே இன்னைக்கு ஒரு நாளைக்கு மருந்து சாப்பிட்டவங்க பச்சை தண்ணில தான் குளிக்கணும், தலையோட தான் குளிக்கணும். சோப்பு சாம்பு வேண்டியதில்லை. வெறும் தண்ணியில பச்சை தண்ணில தலையோட குளிச்சுட்டு பத்திய சாப்பாடு சாப்பிடுங்க. வெறும் தண்ணியில பச்சை தண்ணில தலையோட குளிச்சுட்டு பத்திய சாப்பாடு சாப்பிடுங்க. மருந்து சாப்பிட்டு உட்காருமா. மருந்து சாப்பிட்டதுலேருந்து ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க எவ்வளோ லேட்டாக குளிச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், எவ்வளோ லேட்டாக குளிச்சுக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி யாரும் குளிச்சிடாதீங்க. மருந்து உடம்புல சாராது, குணமாகாது. எங்கே போனாலும் வந்துருமா, எங்கே போனாலும் குளிக்காம சாப்பிடாது, குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். எங்கே போனாலும் குளிக்காம சாப்பிடாது, குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடியது வந்து சோறு, வெல்லம், பசும்பால். சோறு, வெல்லம், பசும்பால், பச்சை அரிசி, புழுங்கரிசி. அரிசி எந்த அரிசியும் எடுத்துக்கலாம். அரிசி எதனாலும் எடுத்துக்கலாம். வந்துருக்கையா? அரிசி எதனாலும் எடுத்துக்கலாம். அரிசியில வெள்ளத்தை பொங்கிட்டு பொங்கலா பொங்கி சாப்பிடலாம். பருப்பு நெய் எதுவும் போடக்கூடாது. அரிசியில வெல்லம் மட்டும் தான் போடணும், வேற எதுவும் செய்யக்கூடாது. இல்லைன்னா கஞ்சியா காய்ச்சி உடகஞ்சி மாதிரி கஞ்சியா காய்ச்சி சாப்பிடலாம். இல்ல பசும்பாலை காய்ச்சிட்டு வெள்ளத்தை போட்டு சாதத்துல ஊற்றலாம் சாப்பிடலாம். இல்ல பசும்பாலை காய்ச்சிட்டு வெள்ளத்தை போட்டு சாதனமா குடிச்சா குடிச்சுக்கலாம். இல்ல சாதத்தை நீங்க வடிச்சோம்னா சாப்பிடலாம். உங்களுக்கு எப்படி சாப்பிடணும்னு தான் சாப்பிடுங்க. உப்பு, புளி, மிளகாய், வெத்தலை பாக்கு, பீடி சிகரெட், மூக்கு பொடி, சீனி, சர்க்கரை, கருப்பட்டிலாம் இன்னைக்கு மட்டும் ஆகாது. இன்னைக்கு மட்டும் உப்பு ஆகாது. குளிச்சு பத்திய சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி குடிச்சுக்கலாம். சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அது வரைக்கும் தண்ணி குடிக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு நாள் பொழுதைக்கும் நைட்டு வரைக்கும் எத்தனை தடவை நாளைக்கு பசிக்கு நேரம் சாப்பிட்டுக்கலாம். எத்தனை தடவை சாப்பிட்டாலும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பத்திய சாப்பிட மாதிரியே சாப்பிடுங்க, உப்பு இல்லாம. சோறு, வெல்லம், பசும்பால், தண்ணி குடிச்சுக்கலாம். இதை தவிர வேற எதுவும் இன்னைக்கு ஒரு நாள் பொழுதைக்கு ஆகாது. பசும்பால் கிடைக்கல அப்படின்னா சோறு வடிக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம், வேற பழம் ஆகாது. பசும்பால் கிடைக்கலனால் சோறு வடிக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம், வேற பழம் ஆகாது. ஹோட்டல்லாம் சாதம் வடிக்கும் பொழுதே உப்பு போட்டு தான் சாதமே வடிப்பாங்க. அதனால ஹோட்டல் சாப்பாடு இன்னைக்கு மட்டும் ஆகாது. இன்னைக்கு மருந்து சாப்பிட்டவங்களுக்கு என்ன குணம்னா, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த மருந்து இருக்கிற ரத்த குழாய் அலசி கிளீன் கிளீன் பண்ணிடும். ஃபர்ஸ்ட் உச்சந்தலை தான் போகும். உச்சந்தலை ரொம்ப தலைவலி இருக்கும். தலை வலிக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு நாளைக்கு மாத்திரை போடக்கூடாது, தைலம் தேய்க்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும். மதியானம் உடம்புலி இருக்கும், சாயங்காலம் காலை கடுப்பு இருக்கும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்காலுக்கு இறங்கும் பொழுது மருந்து எது எதுனா உடம்புல ரத்தத்துல பாஸ் ஆகிட்டு இருக்கோ மருந்து வேலை செஞ்சிருக்கோம்னா உடம்புல வலி இருக்கும், பயப்படக்கூடாது. நாலு மணி அஞ்சு மணியை போல சில பேருக்கு கொஞ்ச நேரம் காய்ச்சல் வர மாதிரி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மேலே காய்ச்சல் வர மாதிரி இருக்கும்.
நூறு பேர் மருந்து சாப்பிட்டீங்கன்னா எண்பது பேர் தொண்ணூறு பேர் வாந்தி எடுக்கும். நூறு பேர் மருந்து சாப்பிட்டீங்கன்னா எண்பது பேர் தொண்ணூறு பேர் வாந்தி எடுக்கும். நைட்டு ஒன்பது பத்து மணி நேரம் வாந்தி வாய்ப்புண்டு. சில பேருக்கு நைட்டு ஒரு மணி நேரம் கூட வாந்தி எடுக்கும். வாந்தி எடுத்துன்னு பயப்பட வேண்டாம், வாந்தி எடுக்கலைன்னு பயப்பட வேண்டாம். பத்து நிமிஷம் வாந்தி எடுக்காம இருந்தா அப்போ மருந்து மருந்து கொடுத்த உடனே பத்து நிமிஷத்துக்குள்ள வாந்தி எடுத்துருந்துச்சுன்னா கூப்பிட்டு காமிச்சிருந்தீங்கன்னா பார்த்துட்டு வேணும்னா மருந்து கொடுத்துருப்போம், வேண்டாம்னா வேணாம்னு சொல்லியிருப்போம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வாந்தி எடுத்தாலும் பயப்படக்கூடாது. இன்னும் உடம்பு டயர்டாக தான் இருக்கும், பிள்ளைங்களாம் சோர்ந்தாப்புல இருக்கும். எந்த பயமும் தேவையில்லை. எந்த மாத்திரை மருந்தும் இன்னைக்கு ஒரு நாள் தேவையில்லை. நாளை காலையில ஃப்ரீயாக பயப்பட வேண்டாம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு மாத்திரை மருந்து யூஸ் பண்ணீங்கன்னா இந்த மருந்தோட போற குறைச்சிடும். பயப்பட வேண்டாம். நாளை காலையில உங்களுக்கு ஃப்ரீயாயிரும். நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு மேல உடம்பு தலையில நல்லெண்ணெய் தேய்ச்சி சீயக்காய் போட்டு குளிச்சிருங்க. எப்போதும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லெண்ணெய் தேய்ச்சி சீயக்காய் போட்டு குளிச்சிருங்க. நீங்க ஆறு மணிக்கு வேலையை போகணும்னா அஞ்சு மணிக்கு வேணா குளிச்சிடலாம். குளிச்சுட்டீங்கன்னா நீங்க சைவ சாப்பாடு எல்லாமே சாப்பிடலாம், சைவ ஹோட்டல்லே சாப்பிடலாம். வீட்டுல எல்லாருக்கும் எப்படி சாப்பிடுறீங்களோ அது மாதிரி சைவ சாப்பாடு எல்லாருக்கும் சைவமா சாப்பிடலாம். எந்த பத்தியுமே இருக்கக்கூடாது. எல்லா காயும் சாப்பிடலாம், எல்லா கீரையும் சாப்பிடலாம். கிழங்கு, பயிறு, பருப்பு, சாம்பார், ரசம், மோர், இட்லி, இடியப்பம், சைவத்துல என்னென்ன இருக்கோ அனைத்துமே நாளைக்கெல்லாம் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டீங்கன்னா சாப்பிடலாம். சாப்பிட்டாதான் குணமாகும். பத்தியமா சாப்பிட்டீங்கன்னா ரத்தமே ஒரு குணமா இருக்கு, லேட் ஆகும். நாளைக்கு எப்போதும் எண்ணெய் தேய்ச்சி மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க. நாளை மறுநாள்ல இருந்து நாளை மறுநாள்ல இருந்து ஒரு எட்டு நாளைக்கு மட்டும் தலைக்கு மட்டும் எண்ணெய் வச்சு குளிங்க. மேலுக்கு சோப்பு, ஷாம்பு, சீக்காதெல்லாம் போட்டுக்கலாம். தலைக்கு சோப்பு, ஷாம்பு, சீக்காதம் போட்டீங்க அப்படின்னா தலை காஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தலைக்கு எட்டு நாளைக்கு எண்ணெய் வச்சுக்கணும். ரொம்ப வச்சுன்னா சில பேர் சளி பிடிக்கும். நார்மலா தலை சீவுற அளவுக்கு எவ்வளோ எண்ணெய் வைப்பீங்களோ அந்த அளவுக்கு லேசா வச்சீங்கன்னா போமானது. எட்டு நாளைக்கு அப்புறம் நீங்க நார்மலா குளிக்க மாதிரி குளிச்சுங்க. காலையில எழுந்திரிச்சுன்னா தலைக்கு எண்ணெய் வச்சுங்க. நீங்க பத்து மணி, பன்னெண்டு மணி, பன்னெண்டு மணி எப்போனா குளிக்கலாம். டெய்லியும் காலை காலை எட்டு நாளைக்கும் குளிச்சுட்டு தான் சாப்பிடுங்க கட்டாயம் கிடையாது. எப்போனா குளிச்சுக்கலாம். இந்த காலையில குளிச்சுட்டு சாப்பிடலாம், குளிச்சாலும் சாப்பிடலாம். உங்க சரி என்ன சாப்பிடக்கூடாது சொல்றேன் கேட்டுங்க. சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இருந்து எட்டு நாளைக்கு சாப்பிடக்கூடாது. வெறும் தேங்காய், பச்சை தேங்காய் உடனே சாப்பிடக்கூடாது. உட்காருமா. இளநீ, வெள்ளரி பிஞ்சு, நொங்கு இதனால எட்டு நாளைக்கு சாப்பிடக்கூடாது. வெறும் தேங்காய், இளநீ, வெள்ளரி பிஞ்சு, நொங்கு எட்டு நாள் சாப்பிடக்கூடாது. தேங்காய்க்கு வந்து உப்பு மிளகாய் சேர்ந்துச்சுன்னா தேங்காய் நாளைக்கே சாப்பிடலாம். தேங்காய்க்கு வந்து உப்பு மிளகாய் சேர்ந்துச்சுன்னா தேங்காய் நாளைக்கே சாப்பிடலாம். வெறும் தேங்காய் உடனே சாப்பிடக்கூடாது. தேங்காய் பால் புழிஞ்சு இடியப்பம், ஆப்பம் இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. தேங்காய் புட்டு, தேங்காய் கஞ்சிலாம் உப்பு மிளகாய் சேராது. எட்டு நாளைக்கு சாப்பிடக்கூடாது. சாம்பார்ல போட்ட தேங்காயெல்லாம் உப்பு மிளகாய் சேரும், நாளைக்கே சாப்பிடலாம். வெறும் தேங்காய் தான் உடனே சாப்பிடக்கூடாது. தேங்காய் சட்னிக்கு உப்பு மிளகாய் வைப்பீங்க, லேசா புளி வச்சு சாப்பிடுங்க. தேங்காய் சட்னி நாளைக்கே சாப்பிடலாம். புளி வைக்கலைன்னா தேங்காய் சட்னி ஒரு வாரங்கள் சாப்பிடுங்க. மூணு மாசம் தொண்ணூறு நாள் சாப்பிடக்கூடாது சொல்றேன் கேட்டுங்க. தொண்ணூறு நாள் சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிடக்கூடாது. கோழி, முட்டை, மீன், கருவாடு, செம்மறியாடு, காடை, கதுவாளி, முயல், உடும்பு, மாட்டுக்கறி அசைவம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. மது வகையிலாகாது. கல், சாராயம், ஒயின், விஸ்கி, பிராந்தி, பான்பராக்கு, ஆன்ஸ்வேலை, பதனி, மது பொருட்கள் பண்ணக்கூடாது.
இருந்துருமா. பழத்துல திராட்சை பழம், கிஸ்மிஸ் பழம், சக்கரை பொங்கல், பாயாசம், காஞ்ச திராட்சை, அதுதான் கிஸ்மிஸ் பழம். திராட்சை பழம், கிஸ்மிஸ் பழம் மருந்து சாப்பிட்டா எல்லாருக்குமே ஆகாது. ஆஸ்துமா, ஏங்கல், இருமல், டிபி, சளி, தெகை, ஈஸ்டம்பிரியா, சுகர் இருந்தால் மாம்பழம், மாங்காய் ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் தொண்ணூறு எல்லாருக்குமே ஆகாது. கலர் சர்பத்து, கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஐட்டம் இருந்து உள்ள வந்து பாருங்க. கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஐட்டங்கள் தொண்ணூறு எல்லா எல்லாருக்குமே ஆகாது. கலர் சர்பத்து இதுதான் மூணு மாதம் சாப்பிடக்கூடாது. அசைவம், மதுவைகள், திராட்சை பழம், கிஸ்மிஸ் பழம், கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம், சளி, சுகர் இருந்தால் மாம்பழம், மாங்குரை சாப்பிடாது. தலைக்கு தேய்க்கிறது ரெண்டு மாதத்துக்கு நல்லெண்ணெய். தலைக்கு தேய்க்கிறது ரெண்டு மாதத்துக்கு நல்லெண்ணெய். தேங்காய் எண்ணெய் தேய்க்கக்கூடாது. தாளிக்கிறதுக்கெல்லாம் எந்த எண்ணெய் தாளிச்சுக்கலாம். தேங்காய் தோடு தாளிச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் பண்ண பலகாரம் நீங்கள் சாப்பிடலாம். எது வேணாலும் தாளிச்சு சாப்பிட்றது தாளிச்சுக்கலாம். தலைக்கு தேய்க்கிற மட்டும் ரெண்டு மாதத்துக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சுங்க. தேங்காய் எண்ணெய் தேய்க்கக்கூடாது. அசைவம் சாப்பிட்றா இருந்தால் வெள்ளாட்டு கறின்னு தெரிஞ்சால் ஒரு வாரம் சாப்பிடலாம். அசைவம் சாப்பிட்றா இருந்தால் வெள்ளாட்டு கறின்னு தெரிஞ்சால் ஒரு வாரம் சாப்பிடலாம். அசைவம் சாப்பிடணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. செம்பரியார் உரிச்சிட்டு அதே இடத்துல வெள்ளாடு உரிப்பாங்க. ரத்தம் பட்டா கூட மிஸ்டேக் ஆகும். அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. கண்ணுக்கு முன்னால வெள்ளாடு மட்டும் எத்தனை ஆடு உரிச்சாலும் பரவாயில்ல, உரிக்கும் போதே பார்த்து வாங்கி சாப்பிடணும் சாப்பிடுங்க. சந்தேகம் இருந்தால் சாப்பிட மட்டனே நிப்பாட்டிங்க. சைவமா சாப்பிடுங்க. வயிறு வீக்கம், கால் வீக்கம், கல்லீரல் பாய்ச்சிருந்தால் மட்டன் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் செரிமானம் ஆகாது, குணமாக லேட் ஆகும். உள்ள வந்து உட்காருமா. கல்லீரல் பாய்ச்சவங்க மட்டன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெள்ளாட்டை காலை எலும்பு ஈரலாம் வாங்கிட்டு வந்து சூப் வச்சு தண்ணியாக சாப்பிடுங்க, கறியாக சாப்பிடாம கல்லீரல் பாய்ச்சிருந்தா. கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஐட்டங்களை தவிர்த்துட்டு திராட்சையை தவிர மற்ற பழங்களை ஜூஸாக போட்டு சாப்பிடுங்க. லட்சம் ஊற்றாம டேரெக்டாக பழங்களை புழிஞ்சு சீனியை ஐஸை போட்டு சாப்பிடுங்க. பாட்டில் ஐட்டங்களை தவிர்த்துங்க. தொண்ணூறு நாளைக்கு டேரெக்டாக பழங்களை ஜூஸாக சாப்பிடுங்க. லெசன்ஸ் எதுவுமே ஆகாது. கல்லீரல் பாதிப்பு இருந்தால் பழங்களை ஜூஸாக சாப்பிட்டீங்கன்னா ஐஸ் போடாமல் சாப்பிடுங்க. ஐஸ் போட்டீங்கன்னா கல்லீரல் பாதிப்பு சீக்கிரம் சரியாகாது, குணமாக லேட் ஆகும். ஏன்னா டேரெக்டாக பழமாக சாப்பிடுங்க. ஐஸ் போட பழம் குடிக்கணும்னா டேரெக்டாக பழமாக சாப்பிடுங்க. சக்கரை பொங்கல், பாயாசம், கேசரி இதெல்லாம் வச்சீங்கன்னா வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ஏலக்காய், முந்திரி, நெய்யெல்லாம் போட்டுக்கலாம். அதில் திராட்சை பழம் போடாமல் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ஹோட்டல்லையோ ஃபங்க்ஷன்லையோ வெளியிலேயோ சாப்பிடாதீங்க. அவங்க திராட்சை கலந்து எடுத்துருவாங்க. வேணும்னா வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க, திராட்சை போடாமல். திராட்சை போட்டிருந்தாங்க திராட்சை எடுத்துட்டு தான் சாப்பிட சொல்லக்கூடாது. அதில் போடுறதாலே சாப்பிடுங்க. வழி இப்படி வழி எடுத்து போய் பாருங்க. திராட்சை போட்டிருந்தாங்க திராட்சை எடுத்துட்டே சாப்பிடக்கூடாது. அதில் போடுறதாலே கொதிக்கும் போது சாப்பிடுறாங்க. போடுறதாலே சாப்பிடக்கூடாது. வெளியில போய் சாப்பிடாதீங்க. வேணும்னா வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க, திராட்சை போடாமல். ரொம்ப அசதி, சோர்வு, வயிற்றால போயிட்டு வாந்தி எடுத்துட்டு வயிற்றுல வலி இருந்துச்சு, அரிப்பு இருந்துச்சாலோ நாளைக்கு என்ன குளிச்ச அப்புறம் குளுக்கோஸ் பவுடர் சாப்பிடலாம். நாளை மறுநாள் தேவைப்பட்டால் ரெண்டு பால் குளுக்கோஸ் சேர்த்திக்கலாம். குளுக்கோஸ் போடும்போது குளுக்கோஸில் சத்து சேர்ந்து போட்டுங்க. வெறும் குளுக்கோஸ் போட்டீங்கன்னா வேஸ்ட்டு. ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, உளுந்தோட பஜ்ஜி, நெய், தயிர் இதெல்லாம் மப்பு கொடுக்கும். ஒரு வாரம் சாப்பிடுங்க. ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, உளுந்தோட பஜ்ஜி, நெய், தயிர்லாம் மப்பு கொடுக்கும். ஒரு வாரம் சாப்பிடுங்க. கல்லீரல், கிட்னி பாதிச்சிருந்தால் எண்ணெய் பலகாரங்கள் ஊறுகாய் சாப்பிடாதீங்க. கல்லீரல், கிட்னி பாதிச்சிருந்தால் எண்ணெய் பலகாரங்கள் ஊறுகாய் சாப்பிடாதீங்க. தாளிச்சுலாம் சாப்பிடலாம். மிச்சர், காராஜம் முறுக்கெல்லாம் சாப்பிடலாம். நாளைக்கே சாப்பிடலாம். இந்த மாதிரி வடை, பஜ்ஜி போன மாதிரி ஐட்டங்கள் சாப்பிடாதீங்க. தோசை சாப்பிட்டாலுமே எண்ணெய் இல்லாமல் தான் சாப்பிடணும். கல்லீரல், கிட்னி பாதிச்சிருந்து எண்ணெய் பலகாரங்கள் ஊறுகாய் சாப்பிட்டீங்கன்னா கல்லீரல் பிரச்சனை சரிப்படுத்த முடியாது, கிட்னி தான் சரிப்படுத்த முடியாது.
ஏழு நாள் வரைக்கும் காய்ச்சல் விட்டு விட்டு வர வாய்ப்பு உண்டு. ஏழு நாள் வரைக்கும் காய்ச்சல் விட்டு விட்டு வர வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் வராது. நூறு பேர் மருந்து சாப்பிட்டீங்கன்னா யாருக்காவது ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் காய்ச்சல் வர வாய்ப்பு உண்டு. ஒரு அரை மணி நேரத்துல இருந்து மிஞ்சி போனா ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இருக்கும். அதுக்கப்புறம் அதுவா சரியான பயப்பட வேண்டாம். எட்டு நாளைக்கு அப்புறம் காய்ச்சல் வராது. யாருக்காவது காய்ச்சல் வந்துச்சுனால் எட்டு நாள்ல இருந்து இருபத்தி ரெண்டு நாள் இடையில எப்ப காய்ச்சல் வந்தாலும் தும்ப செடி சாறு எடுத்து மூணு நாள் காலை காலையில வெறி வைத்து குடிச்சுங்க. எட்டு நாள்ல இருந்து இருபத்தி ரெண்டு நாள் இடையில எப்ப காய்ச்சல் வந்தாலும் தும்ப செடி சாறு எடுத்து மூணு நாள் காலை காலையில வெறும் வயித்துல குடிச்சுங்க. காய்ச்சல்னா வெறும் வயித்துல குடிங்க. சளி இருந்தா டீயை தண்ணி குடிச்சிட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு குடிச்சுங்க. சளி இருந்தா. காய்ச்சல்னா வெறும் வயித்துல குடிச்சுங்க. அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைங்களை மட்டும் தும்பத்தாறு கொடுக்கறது. மருந்து கொடுத்த டவுன் மாதிரி ஒரு காரம்ல சாறு எடுத்து போனது. சங்குனா மூணு சங்கு அந்த அளவுக்கு சாறு எடுத்து வடிகட்டி வச்சுங்க. வடிகட்டி வச்சுட்டு ஏதாவது இரும்பு அடுப்புல காய வச்சுட்டு அந்த மருந்துல முறிச்சு கொடுங்க. அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைகள் மட்டும். அஞ்சு வயசுக்கு மேல பத்து வயசு வரைக்கும் பிள்ளைகள்லாம் முறிக்க வேண்டியதில்லை, அரை டம்ளர் முடிச்சிடலாம். பத்து வயசுக்கு மேல இருக்க எல்லாருக்குமே ஒரு டம்ளர் முடிச்சுங்க. காலரா, மலேரியா, டைஃபாய்டு எந்த காய்ச்சல் இருந்தாலும் தும்புச்சாறு குடிச்சுன்னா சரியாயிரும். எனக்கு தும்புச்செடி தெரியல, தும்புச்செடி கிடைக்கல அப்படின்னா ஊசியை மாத்திரை நீங்க போனா போட்டுக்கலாம். இந்த மருந்துக்கு மாத்திரை முடியாது, தேவைப்பட்ட ஊசியை மாத்திரை போனா போட்டுக்கலாம். தும்புச்சாறு கிடைச்சுன்னா தும்புச்சாறு குடிச்சிருங்க. தண்ணியை கலந்து வடிகட்டி குடிங்க. முழுச்சாரா குடிச்சா இனிமே தாங்காது, தண்ணியை கலந்து வடிங்க. மிச்சரு, காரச்சரு, வரிக்கி, பிஸ்கட்டு, முறுக்கு எல்லாம் நாளையிலேருந்து சாப்பிட்டுக்கலாம். Cream biscuit, cream cake, bread இதெல்லாம் முட்டை கலந்துரும். ஒரு பத்து நாள் சாப்பிடுங்க. சில டீ கடையில் ரவுண்டு பண்ணு இருக்கும், அந்த பண்ணு சாப்பிடாதீங்க. நடுவில் சில பண்ணல உள்ள கிஸ்மிஸ் பழம் இருக்கும், வெளியில தெரியாது. ரவுண்டு பண்ணு சாப்பிடாதீங்க. மிச்சரு, காராச்ச வரைக்கும் சாணம், பிஸ்கட், முறுக்குலாம் நாளைக்கே சாப்பிடலாம். மஞ்சள் காமாலைக்குன்னு இந்த மருந்தே போமானது. மஞ்சள் காமாலைக்குன்னு இந்த மருந்தே போமானது. வேற ஊசி மாத்திரை கீழே நெல்லி எதுவும் சாப்பிட்டீங்கன்னா இந்த மருந்து வேலை செய்யாது. திரும்ப இந்த மருந்து கொடுத்த மாதிரி லேட்டாக தான் வேலை செய்யும். இதுல சரியான பயப்பட இல்லை. அரிப்பு இருந்தாலும் சரி, விஷம் இருக்குமா விஷம் இருங்க. அரிப்பு இருந்தாலும் சரி, வயிறு கால் வீக்கம் இருந்தாலும் சரி, முத்தனவங்களுக்கு தான் அரிப்பு இருக்கு, வயிறு கால் இருக்கும். பதினஞ்சு நாள் காமிச்சுங்க. வர முடியலன்னா இருபது நாளுக்குள்ள வந்துருங்க. இருபது நாளைக்கு மேலே போனீங்கன்னா குறைஞ்ச திரும்ப கூட ஆரம்பிச்சிடும். அரிப்புறவங்களுக்கு இந்த மருந்து அப்புறம் மஞ்சள் மலை குறையாது, கூடும். ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவை கூடும். ரெண்டு தடவை கூட்டிட்டு மூணாவது தான் குறைய ஆரம்பிக்கும். கூடுதல் பேப்பர் வேண்டாம், மூணாவது தான் குறைய ஆரம்பிச்சிடும். அரிப்பு சரியாக அறுபது நாள் இருக்கும். நாலு டைம் மருந்து தான் அரிப்பு நிற்கும். நாலு தடவை மருந்து அரிப்பு நிற்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு தடவை மூணு தடவை மருந்து சாப்பிட்டீங்கன்னா மஞ்சள் காமாலை சும்மா சரியா வந்துடும். அரிப்பு இருக்குன்னு சொல்லாதான் குறையும். அரிப்பு சரியானதுக்கு அப்புறம் இன்னும் குறைய ஆரம்பிச்சிடும். பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க விடாம சிரமம் காமிச்சுங்க. வயசானவனா அரிப்பு இருந்தால் ஆறு மாசம் பன்னெண்டு தடவை இருக்கும். வயசானா அரிப்பு இருந்தால் ஆறு மாசம் சரி பண்ணி பன்னெண்டு தடவை இருக்கும். சாதாரண அரிப்பு மேல புள்ளி புள்ளியா இருக்கு, பத்து பத்தா இருக்கு, கூறுகடா இருக்கு, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மாசம் நீங்க வரலாம். நம்மளே பத்து பத்தாயிரமே காஞ்சி வந்துடும். ஒரு மாசம் வரைக்கும் நீங்க வரலாம். மஞ்சள் காமாலை இருந்த அரிப்பு இருந்தால் பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க வரணும். மஞ்சள் காமாலை இருந்தால் பதினஞ்சு நாளுக்கு மேலே இருபது நாளுக்கு வரணும். சாதாரண இருக்குன்னா ஒரு மாசம் வரைக்கும் நீங்க வரலாம். பித்தப்பையில கல் இருந்தால் உடனே குறையாது, மஞ்சள் காமாலை கூடி தான் குறையும். மஞ்சள் காமாலை இல்ல பித்தப்பையில கல் மட்டும் தான் இருக்குன்னா இருபது நாளுக்கு ஒருக்கா வரணும். ஆறு முறை வந்தா சரியாயிரும். மஞ்சள் காமாலை இல்லாம பித்தப்பையில கல் மட்டும்னா இருபது நாளுக்கு ஒருக்கா வரணும். ஆறு தடவை வந்தீங்கன்னா சரியாயிரும். நாற்பது வயசுக்கு மேல இருந்தா சில பேருக்கு மட்டும் ஆறு மணிக்கு மேல பன்னெண்டு தடவை கொடுக்குமா இருக்கும். நாற்பது வயசுக்கு மேல இருந்தா சில பேருக்கு மட்டும் ஆறு மணிக்கு மேல பன்னெண்டு தடவை கொடுக்குமா இருக்கும். பித்தப்பை கல் மட்டும் இருந்தா. மஞ்சள் காமாலையும் இருக்கு, பித்தப்பையிலையும் கல் இருக்குன்னா ரெண்டு தடவை மஞ்சள் காமாலை கூடும், மூணாவது தடவை குறைய ஆரம்பிக்கும். பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வரணும். நாலு மாசம் இருந்து ஆறு மாசம் வரமா இருக்கும். எட்டு தடவை இருந்து பன்னெண்டு தடவை வரமா இருக்கும். பித்தப்பை வந்து மஞ்சள் காமாலை இருந்தா ரெண்டு தடவை கூடி தான் குறையும். கண்ணு நீளம் நாலாவது தான் மாற ஆரம்பிக்கும். பன்னெண்டு பன்னெண்டு தடவை தான் சரியாகும். வயசு பதினஞ்சு வயசு கீழேன்னா மூணு தடவையிலேருந்து ஆறு தடவைகள்லாம் சரியாயிரும். வயசு பதினஞ்சு வயசுக்கு இல்லைன்னா மூணு தடவையிலேருந்து ஆறு தடவைகள் சரியாயிரும். ஃபோன் பார்க்காதீங்க, பித்தப்பையில் கல் இருந்துச்சுனாக்கா. ஃபோன் பார்த்தீங்கன்னா பித்தப்பை கல் சீக்கிரம் கிடையாது, குணப்படுத்த முடியாது. ஃபோன் பார்க்காதீங்க, பித்தப்பையில் கல் இருந்தால் குணமாக நாற்பது வயசுக்கு இல்லைன்னா குணமாக லேட்டாகும். நாற்பது வயசுக்கு மேலே இருந்தால் குணப்படுத்த முடியாது பித்தப்பையில் கல் இருந்துச்சுனாக்கா. ஃபோன் பார்க்காதீங்க. இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னால் நீங்கள் கீழாநெல்லியோ இல்லை வேறு எதுவும் நாட்டு மருந்து சாப்பிட்டால் ஏற்கனவே சாப்பிட்டோட மருந்தோட பவர் தான் எங்கள் மருந்து ஃபஸ்ட் குறைக்கும். அதனால் உடனே மஞ்சள் காமாலை குறையாது, கூடும், கூடி தான் குறையும். கீழாநெல்லி சாப்பிட்டனால சில பேருக்கு அரிப்பு வரும். அரிப்பு வந்துச்சுன்னா ரெண்டு தடவை கூட்டிட்டு குறையும். பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வரணும். நாலு மாதம் சரிப்படுத்திருக்கு. ஆறு தடவையிலேருந்து எட்டு தடவை வர மாதிரி இருக்கும். கீழாநெல்லி சாப்பிட்டனால அரிப்பு வந்துச்சு அப்படின்னா, கீழாநெல்லி சாப்பிட்டனால அரிப்பு வரல அப்படின்னா ஒரு தடவை கூட்டிட்டு குறையும். இருபது நாளைக்கு ஒரு காமிச்சுங்க. நாலு தடவையிலேருந்து ஆறு தடவைக்கு தான் சரியாகும். கீழாநெல்லி சாப்பிட்டாலும் சரி, வேறு ஏதாவது நாட்டு மருந்து சாப்பிட்டாலும் சரி, உடனே குறையாது, கூட்டிட்டு தான் குறையும். இருபது நாளைக்கு ஒரு காமிச்சுங்க. பதினஞ்சு நாளைக்கு மேலே இருபது நாளைக்கு சிரமம் காமிச்சுங்க. நாலு தடவைக்கு மேலே வர மாதிரி இருக்கும். மஞ்சக்காமலைக்கு தவிர நீங்கள் வேறு எதுக்கும் ரெகுலராக நீங்கள் மாத்திரை மட்டும் சாப்பிட்றீங்க, இல்லை வேறு எதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மருந்து மாத்திரை வேணும்னா நாளை மறுநாள் சாப்பிடலாம். வேறு எதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா நாளை மறுநாள் தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம். இந்த மருந்துக்கு மாத்திரையும் முடிவு கிடையாது. மஞ்சக்காமலைக்கு தவிர வேறு எதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா நாளை மறுநாள் நீங்கள் தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம். இந்த மருந்துக்கு மாத்திரையும் முடிவு கிடையாது. ரொம்ப வயிறு வீக்கமாக இருக்குது, கால் வீக்கமாக இருக்குது, யூரின் ஃப்ரீயாக இருங்கள, மோஷன் ஃப்ரீயாக போல, மூச்சோட சிரமமாக இருக்குது, எமர்ஜென்சினா நாளை காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் ஊசி மாத்திரை வேணா போட்டுக்கலாம். எமர்ஜென்சினா இன்னைக்கு ஒரு நாள் சொன்ன கூட எந்த மருந்து மாத்திரையும் இந்த மருந்தை தவிர மஞ்சக்காமலைக்குன்னு எந்த ட்ரீட்மெண்ட் தான் இந்த மருந்து வேலை செய்யாது. வேறு எதுவும் ட்ரீட்மெண்ட் தேவை நீங்கள் எடுத்துக்கலாம். எமர்ஜென்சி நாளைக்கு எடுத்துக்கலாம். இதுதான் பத்தியம். ஒரு நாள் மருந்து, ஒரு நாள் உப்புலா பத்தியம் தான். இன்னைக்கு மட்டும் தான் உப்பு இல்லாமல் சாப்பிடணும். சோறு, வெல்லம், பசும்பால், தண்ணி குடிச்சுக்கலாம். மருந்து சாப்பிட்டதுன்னு ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் எப்போனா குளிக்கலாம். எங்கே போனாலும் குளிச்சுட்டு தான் சாப்பிடணும், குளிக்காமல் சாப்பிடாது. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். அந்த மாதிரி பார்த்துங்க. இன்னைக்கு ஒரு நேரம் குளிச்சினா போதும். மதியானத்துக்கு நைட்டுங்க சாப்பிட்றதுலாம் குளிக்கிறது கட்டாயம் கிடையாது. இன்னைக்கு காலைல ஒரு நேரம் குளிச்சா போதும். எத்தனை முறை வேணாலும் சாப்பிடலாம், எவ்வளோ தண்ணி குடிச்சலாம். நாளையிலேருந்து ரெண்டு நேரம் குளிச்சா குளிச்சலாம், மூணு நேரம் குளிச்சாலும் குளிச்சாலும் உங்கள் சொல்லியிருந்தேன். நாளை காலைல நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டீங்கன்னா உங்களை சைவ ஹோட்டல் சாப்பிட சொல்லியாச்சு, சைவ சாப்பிட எல்லாரும் வீட்டில் சைவ சாப்பிட சொல்லியாச்சு. பத்திய சிரமம் சொல்லிட்டு பயந்துட்டு நான் உப்பு சேர்க்கல, புளி சேர்க்கல, மஞ்சள் சேர்க்கல, எல்லாம் கம்மியாக தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டீங்கன்னா ரத்தமே ஊறாது, குணமாக லேட் ஆகும். எவ்வளோ நீங்கள் உப்பு புளியாரம் சேர்த்து சாப்பிட்றீங்களோ அது போல சீக்கிரம் சரியாகும். பத்தியமாக சாப்பிடுங்க.